பைபிள்ல தேவன் மோசேவுக்கே சொல்லித் தந்த ஒரு சட்டம் இருக்கு. அதுல குற்றப்பலின்னு ஒரு விஷயம் இருக்கு. குற்றம் நா தவறா செய்தது, பொய் சொல்லுறது, சதி பண்ணுறது, யாருடைய பொருளை எடுத்தது அப்படின்னு எல்லாம். இவ்ளோ பாவம் பண்ணிட்டா அது சும்மா விட்டுடக்கூடாது. அந்த காலத்துல யாராவது இப்படி பாவம் பண்ணிட்டாங்களேன்னா அவர்களுக்கு தேவன் சொன்ன வழி, அவர்கள் ஒரு ஆட்டுக்குட்டி அல்லது ஆட்டுக்கடா மாதிரி பரிசுத்தமான மிருகத்தை எடுத்துக்கொண்டு அதை பலியிடணும். அதுதான் குற்றப்பலி. இதன் அர்த்தம் என்னன்னா, நான் பாவம் பண்ணிட்டேன், ஆனா என் பாவத்துக்கு இந்த ஆடு பலி ஆக்கப்படுகிறதுன்னு காட்டுறது. மேலுமா யாராவது யாருடைய பொருளை எடுத்தா அல்லது சதி பண்ணிட்டா, திருடினா அப்படின்னா அந்த பொருளை மட்டும் திருப்பிக் கொடுக்கிறது போதாது. கூடுதலா இருபது விழுக்காடு கூடுதலா கொடுக்கணும். அதாவது மன்னிப்பு கேட்பது மட்டும் இல்லாம நியாயமா திருப்பிக் கொடுக்கணும்னு சொல்லுறாங்க. இந்த மாதிரி குற்ற பலி கொடுக்கிறது மூலமா தேவன் அவர்களோட பாவத்தை மன்னிச்சாரு. ஆனா இது எல்லாம் அந்த காலத்துக்கான வழி. இப்போ நாமக்கு ஆடுகளோ பலியோ தேவையில்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்து நம்ம குற்ற பலி மாதிரி சிலுவையிலே மரித்தாரு. நாம தவறா நடந்தாலும் இயேசுவை நம்பி மன்னிப்பு கேட்கும் போது அவர் நம்ம பாவத்தை முழுக்க மன்னிச்சிடுறார். குழந்தைகளுக்கு புரியும்படி சொன்னா, தவறா நடந்தா மன்னிப்பு கேட்கணும். பிறர் பொருளை எடுத்தா அதை திருப்பிக் கொடுக்கணும். தேவனிடம் உண்மையா நடக்கணும். இயேசுதான் நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கிற பெரிய குற்றப்பலி.